தமிழ்நாட்டின் குறுகிய காலத்தில் ஆரம்பித்து வன்னியர்களின் பாதுகாப்பாக இருக்கும் வன்னியர் விடுதலை இயக்கம். தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை என்றால் முதலில் குரல் கொடுக்கும் இயக்கம் வன்னியர் விடுதலை இயக்கத்தின் நிறுவன தலைவர், வன்னியர்களின் பாதுகாவலர் திரு MRP Umapathi அவர்கள். தற்பொழுது ஒரு பொதுவான மக்களின் கோரிக்கை வன்னியர் விடுதலை இயக்கத்திற்கு வந்துள்ளது. அதில் சென்னை விருகம்பாக்கம் தொகுதி உள்ள தசரதபுரம் மெயின் ரோட்டில் பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள், கோயிலுக்கு செல்லும் பெண்கள், வேலை முடிந்து இரவில் வரும் பெண்கள், மார்க்கெட்டில் வரும் பொதுமக்கள், இப்படி போக்குவரத்து நெரிசலை ஏற்படுத்தும் மதுக்கடை 501 இயங்கிக் கொண்டு இருக்கின்றது. இதை மூட சொல்லி பொதுமக்கள், பள்ளி ஆசிரியர்கள், கோவில் அறங்காவலர், வியாபாரிகள் சங்கம் இப்படி பல பேர் வன்னியர் விடுதலை இயக்கத்திற்கு கோரிக்கை வைத்துள்ளனர். இந்த கடையை மூட சொல்லி நடவடிக்கை எடுத்துள்ளார் வன்னியர் விடுதலை இயக்கத்தின் ஒருங்கிணைந்த சென்னை மாவட்ட செயலாளர் திரு எஸ் கார்த்திக் அவர்கள். இதை பற்றி நிறுவன தலைவர் திரு MRP Umapathi அவர்கள் Success TV க்கு சிறப்பு பேட்டி அளித்தார்.
வணக்கம். வன்னியர்களின் நலனுக்காகவும் வன்னியர்களின் பாதுகாப்புக்காகவும் உருவாக்கப்பட்டதே வன்னியர் விடுதலை இயக்கம். இப்போ வன்னியர்கள் பார்த்தீங்கன்னா அரசு துறையாகட்டும், தொழிலாளர் துறையாகட்டும், எல்லா துறையிலும் வன்னியர்கள் இருக்காங்க. இப்போ அவர்களுக்கு வந்து இப்போ ஒரு இடத்துல வேலை செய்கிறாங்க, சரியா சேலரி வரலையோ ஏதோ ஒரு பல விதமான பிரச்சனைகள் இருக்கும். ப்ளஸ் வன்னியர் நிறுவனங்கள் நடத்தி வர்றாங்க, கடைகள் உட்பட வியாபார இடத்துல வன்னியர்கள் இருக்காங்க. அவங்களுக்கும் பல கட்டமான டொனேஷன் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் இருக்கு. வீட்டு உரிமையாளர் ஆகட்டும், வாடகை வர்றவங்க பல விதத்துல வந்து உரிமையாளர்களுக்கு குடைச்சல் கொடுக்குறாங்க, பிரச்சனை செய்யறாங்க. இப்படி பாதிக்கப்படுற வன்னியர்களுக்காக பாதுகாப்பு அரணாக உருவாக்கப்பட்டது வன்னியர் விடுதலை இயக்கம். நம்முடைய வன்னியர் விடுதலை இயக்கத்தில் புதியதாக இணைந்துள்ள தீநகர் பகுதி மகளிர் அணி செயலாளர் தனலட்சுமி அவர்களுக்கும், ஒருங்கிணைந்த சென்னை மாவட்ட தலைவராக பொறுப்பேற்றிருக்கும் சென்னை கார்த்தி அவர்களையும் வன்னிய விடுதலை இயக்கத்தின் சார்பாக வரவேற்கின்றேன். எங்களுடைய நோக்கம் என்னவென்றால், தாய் மீது காட்டும் அன்பு, அக்கறை, பாசம் உணர்வை வன்னிய சாதி மக்கள் மீது காட்ட வேண்டும் என்பதே வன்னிய விடுதலை இயக்கத்தின் நோக்கம். புதியதாக இணைந்துள்ள சென்னை கார்த்திக் அவர்கள் முதல் கட்ட போராட்டமாக மதுக்கடையை மூட வேண்டும் என கோரிக்கையை முன்வைத்து நம்முடைய இயக்கத்தில் இணைந்துள்ளார். அதை பற்றி விளக்கமாக திரு கார்த்திக் அவர்கள் அளிப்பார்.
வணக்கம்.
புதிதாக இணைஞ்சிருக்கீங்க, அதை பத்தி சொல்லுங்க சார்.
நான் ஆல்ரெடி வந்து பாரதிய ஜனதா கட்சியில் வந்து தகவல் தொழில்நுட்ப பிரிவில் மாவட்ட செயலராக இருந்துட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் ஏடிஎம்கேல இருந்தேன். சில கோரிக்கைகளை வச்சு பார்த்தேன். ஆனால் எந்த ஒரு விஷயமும் நடக்கிற மாதிரி தெரியல. சரி, பிஜேபியில் வந்தோன்னே இப்போ அண்ணாமலை அண்ணனுக்கு இந்த முதல் கட்ட இதுவாக வந்து இந்த ஒயின் ஷாப்பை மூடுறதை பற்றி ரொம்ப பிரச்சனையான எங்கள் ஏரியாலே இருக்கிற ஒரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா அது ஒரு முக்கியமான பிரச்சனைன்னு சொல்லலாம். அந்த பிரச்சனையை அண்ணாமலை அண்ணனுக்கும் நான் ஒரு என்னோட தனிப்பட்ட முறையில் என்னோட லெட்டர் பேட் வச்சிருக்கேன். அதுக்கான பணியை வந்து நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி அவர் சைட்லேருந்து எனக்கு ஒரு வந்துடுச்சு. வீட்டுக்கு வந்து ஒரு அக்னாலஜ்மெண்ட் லெட்டர் மாதிரி அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ அது அப்படியே ப்ராசஸில் நிற்கிது. இந்த எலெக்ஷன் ஒர்க் இந்த ஒர்க்லாம் முடிச்சு இப்போ வந்து நம்ம தலைவரை மீட் பண்ணோம். இந்த கட்சியோட கொள்கைகள்லாம் சொன்னாங்க. எனக்கு ரொம்ப விருப்பமான ஒரு இது நம்மளோட. நான் எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த ஜாதி ரீதியாவோ கட்சி ரீதியாவோ எந்த ஒரு இதுலேயும் இல்லை. ஆனால் இவங்க அந்த அந்த மனப்பான்மை இல்லை எனக்கு. இந்த அது எப்படி சொல்றதுன்னு எனக்கு கரெக்டாக இது யார்கிட்டையும் பழகிறது வந்து நான் ஜாதி பார்த்து பழகிறது இல்லை, இந்த கட்சிக்காரங்க அந்த கட்சிக்காரங்கன்றது பழக்கம் இல்லை. ஆனால் ஒரு இந்த மாதிரி ஒரு நல்ல மனுஷங்க நம்மளோட இயக்கத்தில் ஜாதியில் இருக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. இவர் ஆல்ரெடி நான் முன்னாடி இருந்து எனக்கு பார்த்துருக்கேன். இந்த சைடில் போகும்போது இந்த நேம் போர்டு, இந்த ஆஃபீஸோட டீட்டெயில்ஸ்லாம் நான் பார்த்துருக்கேன். ரொம்ப நல்ல ஒரு கொள்கையாக இருக்குது. நல்ல ஒரு ஹெல்பிங் மைண்டில் நல்ல அங்கங்கே இருக்கிற வன்னியர்களுக்கு நம்ம ஜாதிக்காரங்களுக்கு ஒரு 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 ஹெல்ப் பண்ணுற ஒரு மைண்ட் செட்டில் இந்த இயக்கமாக இருக்குது. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு விடுதலை இயக்கம்ன்றதுல சுதந்திரமா வன்னியர்கள் என்ன வேலை வேணா செய்யலாம், அவங்களுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் பார்த்துக்கலான்ற ஒரு கொள்கை மாதிரி இருக்கு எனக்கு தோணுது. அதனால நான் இந்த இதில் மனப்பூர்வமாக நான் இதில் நான் பணியாற்றுறதுக்கு வந்திருக்கேன். இது என்னோட முதல் கட்ட நடவடிக்கையாக பார்த்தீங்கன்னா இந்த விருகம்பாக்கம் பகுதி சாலிகிராமத்தில் அமைஞ்சிருக்க 501 கடையன் இந்த கடையை வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு போராட்டம் பண்ணி மூடிடலான்ற ஒரு ஒரு முயற்சியில தான் நான் இங்கே வந்து நான் இணைஞ்சிருக்கேன். இதை அந்த ஒயின் ஷாப்பை பற்றி உங்களுக்கு அந்த ஏரியாவில் வந்து நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னாலே தெரியும். ரொம்ப ஒரு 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 பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஸ்கூல் பசங்க வந்து வாங்கிட்டு போகிறது, பக்கத்தில் ஒரு பொதுமக்கள் லேடிஸோ இதுவோ 6 மணிக்கு மேலே அங்கே சுத்த முடியாது. ரொம்ப ரொம்ப நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அது மூலயமா பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூலோட பக்கத்தில் இருக்க கரியப்பா ஸ்கூலோட எஸ்மின் அதான் தலைமை ஆசிரியரும் 11 டீச்சர்ஸும் தனிப்பட்ட முறையில் ஒரு இதுவும் கொடுத்துருக்காங்க எங்களுக்கு. அவங்களோட கோரிக்கை மனுவா அந்த ஒயின் ஷாப்பை மூட சொல்லி எங்களுக்கு ஒரு கோரிக்கை மனுவாக கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் இருக்க இன்னொரு ஸ்கூலு, அந்த பக்கத்தில் இருக்க எல்லா கடை வியாபாரிங்க எல்லாருமே கொடுத்த கோரிக்கை மனுவும், அதேமாதிரி பொதுமக்கள் வந்து அவங்க தனிப்பட்ட முறையில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்ற எல்லாரோட இதுவும் ஃபுல்லாகவே நாங்கள் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கோம். ஒரு பெட்டிஷனாக கொடுத்துருக்காங்க. இது கம்ப்ளைண்ட்டாக வந்து நாங்கள் ஆல்ரெடி அமைச்ச அக்னாலஜ்மெண்ட் லெட்டரும் இருக்குது. மொத்தமாக எடுத்திருக்கோம். இந்த அக்னாலஜ்மெண்ட் லெட்டரு போஸ்ட் பண்ண இதுக்கும் நான் நேர்லேயும் போய் பார்த்து பேசிட்டு வந்துட்டேன். அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நாங்கள் பண்ணி கொடுத்துருன்ற ஒரு காரணத்தை தவிர வேறு எதுவுமே பண்ணல. இதுக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா நிறைய போராட்டங்கள் நடந்திருக்கு. ஒரு 15 போராட்டங்கள் நடத்திருப்பாங்க. பண்ணித்தரேன் பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு முடிக்கலாம். ஆனால் இந்த வாட்டி இந்த இயக்கம் மூலியமாக நடக்கிற போராட்டம் வந்து வெற்றிகரமாக முடியும்னு ஒரு முழு நம்பிக்கையோடு நான் சொல்கிறேன். நான் இதை
சார், இப்போ ஒயின் ஷாப் நீங்க மூட சொல்றீங்க, தமிழக அரசுக்கு மெயினா அதுதான் வருமானம், சரிங்களா? நீங்க எப்படி சார் அதை வந்து மூடுன்ட்டு அசால்ட்டா சொல்றீங்க? அது என்னென்ன பிரச்சனை இருக்கு?
இல்ல வருமானம் வர்றது வந்து நான் ஏத்துக்கக்கூடிய விஷயம் தான். ஆனால் அது ஸ்கூல் பசங்க கிட்ட விற்கிறதுன்றது ஒரு தப்பான ஒரு இயக்கம்ல. ஒரு 18 வயசுக்கு மேல இருந்தால் தான் வந்து மதுபானத்தை விற்கலான்ற ஒரு ரூல்ஸ் ஒன்று வச்சிருக்காங்க. ஆனால் அந்த கடையில வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன சின்ன பசங்க எல்லாருக்கும் யாராக இருந்தாலும் வயது வரமுறை இல்லாமல் எல்லாருக்குமே சரக்கு வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமா வந்து அதிகமா வந்து அந்த அந்த இடத்துல நான் இது பண்றது ஸ்கூல் பசங்க வந்து அதிகமா அவங்களோட வாழ்க்கையை சீரழிச்சு போற மாதிரி நிலைமையில இருக்கு அங்க.
சரிங்க சார், சொல்றீங்க. இப்ப பொதுமக்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்திருக்கா? நீங்க அது சொல்லுங்க
அந்த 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 ரோடு பார்த்தீங்கன்னா ரொம்ப மிக குறுகிய சாலை அது இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த அந்த 501 கடையை நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது வந்து சந்தையாக யூஸ் பண்ணுற இடம். அது எதிரில் நாட்டு மருந்து கடை, இந்த சைடில் மெடிக்கல் ஷாப், இந்த பக்கத்துலேயே ஹோட்டலு, இந்த சைடில் ஃபேன்சி ஸ்டோரு, இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ராஜா புக் சென்டர்னு ஒரு புத்தக கடை. எல்லாமே பப்ளிக்கு, சின்ன பசங்க, ஒரு பெரியவங்க எல்லாருமே, நாட்டு மருந்து கடை எல்லாமே வந்து பப்ளிக் யூஸ் பண்ணுற இடமா இருக்குது. அதை ஒட்டின ரோட்டில் பார்த்தீங்கன்னா சுகாதார மருத்துவமனை இருக்குது. அந்த இது கூட போயிட்டு வர முடியல, யாருமே வந்து யூஸ் பண்ணுற அந்த அந்த ரோடு கார்னரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாட்டில் போட்டு வச்சிருக்கானுங்க, வாந்தி எடுக்கிறானுங்க. ஒரே ஏகப்பட்ட ஒரு தொல்லையாக மட்டும்தான் இருக்குதே தவிர அந்த இடத்துல வந்து அந்த அந்த ரோடை கிராஸ் பண்ணும்போது யாரோட மைண்டும் பீஸாக இருக்காது. ஒரு வயசானவங்க போக முடியல, ஒரு லேடிஸ் அந்த இடத்துல கிராஸ் பண்ண முடியல.
சார். அதை பத்தி ஒரு வீடியோல இருக்குங்களா?
இல்லை, அதுக்கான ஆதாரம் எல்லாமே இருக்கு. ஸ்கூல் பசங்களுக்கு வித்த ஆதாரமும் இருக்கு. உள்ள அந்த இப்போ கூட லாஸ்ட்டாக கூட ஒரு பிரச்சனை கிளப்புனாங்க, 10 ரூபா அதிகமாக வாங்குறாங்க, அதுக்கான ஆதாரமும் இருக்கு. 10 ரூபா அதிகமாக தான் வாங்கிட்டு இருக்காங்க. அந்த பாருக்கு லைசன்ஸே இல்லாமல் மேலே வந்து பார் நடத்திட்டு இருந்தாங்க. எல்லா ஒரு இதுக்குமே எனக்கு ப்ரூஃப் இருக்கு. அதே மாதிரி அந்த இடத்துல எவ்வளோ நெரிசல், சாலை நெரிசல் எவ்வளோ இருக்குது, அந்த லோடு வண்டி சரக்கு வண்டி வரும். ஒரு ஒரு டைம்ல வந்து அவங்க சரக்கு ஏற்றும் போது அந்த ரோட்ல வந்து எந்த ஒரு ஆட்டோ கூட கிராஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி அந்த சைடிஸ்க்கு கொண்டு வரும்போது வாட்டர் பாட்டில், அந்த ஸ்நாக்ஸ் அதெல்லாம் எடுத்துட்டு வந்து நிற்பாங்க. பெரிய பெரிய லாரியில தான் வந்து நிற்கிறானுங்க. அந்த இடத்துல வந்து ரோட்ல வந்து ஒருத்தர் ஒருத்தர் இதுவும் போக முடியல. இந்த ஒரு ஒரு முக்கியமான எதனா எமர்ஜென்சிக்கு போறாங்க, ஒரு ஆட்டோவோ இல்லை காரோ ஏதாவது கிராஸ் ஆகும், அந்த இடத்துல கிராஸ் பண்ண முடியாது. அந்த சரக்கு வண்டி நிற்கிற டைம்ல கிராஸ் பண்ண முடியாது. அவ்வளோ சாலை நெரிசல் இருக்கு. அதே மாதிரி வண்டி விடுறதும் பார்த்தீங்கன்னா ரோட்ல தான் விடுவாங்க. நீங்க லைவா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
சரிங்க சார், அதை பத்தி வீடியோ எடுத்திருக்கீங்களா?
இருக்கு, அதோட எல்லா ஆதாரமும் இருக்கு எனக்கு.
சார், இது பத்தி அங்க இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கோ கவுன்சிலருக்கு ஏதாவது கொடுத்துருக்கீங்களா? எத்தனை காலமா இது இருக்கு?
இல்லை, எல்லாரோட இதோட நாலேஜ்மெண்ட்ல தான் இது எல்லாமே நடந்துட்டு இருக்கு. இத்தனை வருஷமா போராட்டம் நடத்திருக்காங்க. இது ஏடிஎம்கே நடத்திருக்காங்க, டிஎம்கே நடத்திருக்காங்க, நிறைய ஒரு லயன்ஸ் கிளப், இந்த எஃப்ஓஎஸ் எல்லாருமே சேர்ந்து நடத்திருக்காங்க. இதுக்கான ஆதாரங்கள் எல்லாமே இருக்கு. ஆனா எந்த ஒரு நடவடிக்கை இதோ பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு பண்ணவே மாட்டாங்க அவங்க. அந்த அந்த ஒரு பெரிய ஒரு போராட்டம் எங்களோட போராட்டம் நடக்கும் கண்டிப்பா. இதுக்கு நாங்கள் வெற்றி காணுவோம் இதுல.
சார், இந்த கோரிக்கை வந்து வன்னியர் விடுதலை இயக்கம் உங்ககிட்ட வந்திருக்கு. இது எப்படி சார் சாத்தியமாகுமா? ஏன்னா ஒயின் ஷாப் என்பது தமிழக அரசோட முக்கியமான விஷயம். அது அதான் வந்து வரவுகள்லாம் வருது. பேப்பர்ல பார்த்தீங்கன்னா தெரியும், 1.5 கோடி வந்தது, 2.5 கோடி வந்தது, 5 கோடி கலெக்ட் ஆனதுன்னு சொல்றாங்க. இது சாத்தியமாகுமா சார்?
சொல்லுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா வன்னியர் விடுதலை இயக்கம் வன்னியர்களுக்காக மட்டும்தான் போராடும், வன்னியர்கள் நலனுக்காக மட்டும்தான் போராடும். இது ஒரு தரப்பு வாதம், இது உண்மைதான். அப்படி இருந்தாலும் சமுதாயம் காப்பதே சத்திரிய தர்மம் என்ற அடிப்படையில் பொதுமக்கள் எங்களிடம் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் நாங்கள் இதை வந்து கையில் எடுத்திருக்கோம். இதை வந்து நாங்கள் வந்து அராஜக போக்களை வந்து நாங்கள் நடத்த விரும்பலை. சட்ட ரீதியாக பல துறைக்கு நாங்கள் வந்து துறை ரீதியாக என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணிட்டோம். அடுத்த கட்டம் என்ன, முறைப்படி அனுமதி பெற்று மக்கள் மூலமாக போராட்டம் நடத்த உள்ளோம் மிக விரைவில். அதை அடுத்து தேவைப்பட்டால் நாங்கள் நீதிமன்றம் வரை செல்வோம் என வன்னியர் விடுதலை இயக்கத்தின் சார்பாக பொதுமக்களின் நலனுக்காக வன்னியர் விடுதலை இயக்கம் இந்த கடையை எப்படி மூட நீங்க கேட்டிருக்கீங்க, எப்படி மூடுறோம், மூடி காட்டுறோம் என்ன காணொலி மூடிய பிறகு நான் உங்களுக்கு வந்து பேட்டியாக அளிப்பேன். எல்லா வழிமுறைகள் இருக்கு. அதாவது ஜனநாயக நாடு முறை, அதாவது மக்களுக்கு நாங்கள் வந்து வீம்புக்கோ தேவையற்றதை செய்யலை. இது வந்து எல்லாத்துக்கும் ஒரு வரைமுறை இருக்கு. ஸ்கூலுக்கு இவ்வளோ தூரத்தில் இருக்கணும், கோயிலுக்கு இவ்வளோ தூரத்தில் இருக்கணும், எல்லா வரைமுறை இருக்கு. அந்த வரைமுறைகளை பின்பற்றாமல் அந்த ஒயின் ஷாப் இருக்கு. இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொரோனா டைம்ல வந்து நமக்கு என்னென்ன மருந்து எடுத்துப்போம் சரியாகலை. எதுக்கு என்ன மருந்து எடுத்தா சரியாகுமோ அதுக்கு அந்த மருந்து கொடுத்தா மட்டும்தான் சரியாகும். பல பேர் வந்து பல விதமான போராட்டம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் சரியான முறையில் வந்து யாரும் போராட்டம் நடத்தலை. இதுக்கு எப்படி தீர்வு, அதை வந்து வன்னிய விடுதலை இயக்கம் மூலமா அந்த பூனைக்கு யாரு மணி கட்டுவான், அதை வந்து வன்னிய விடுதலை இயக்கம் அந்த பூனைக்கு மணி கட்டும். மிக விரைவில் அந்த மதுக்கடையை நாங்கள் அப்புறப்படுத்தி காட்டுறோம். இதை நான் ஒரு சவாலாகவே விடுகிறேன். எங்களுடைய கோரிக்கையும் எங்களுடைய நடைமுறையும் அனைத்தும் சட்டத்திற்கு உட்பட்டு நடக்கும்.
அதை பத்தி உங்களுக்கு நிறைய கொலை மிரட்டல், நிறைய விஷயங்கள் போடுறதுக்கு ஆளுங்க வந்து என்ன சார் பண்ணுவீங்க?
அதாவது இயக்கத்தை ஆரம்பிக்கும் போதே பல விதமான மிரட்டல்கள் என்னென்னவோ வந்தது. எதற்கும் நாங்கள் அஞ்ச போறது கிடையாது. நாங்க வந்து பயந்த சாதி கிடையாது. எல்லாத்தையும் எதிர்த்து உருவான சாதி. எங்கள் சாதிக்கென்று ஒரு வரலாறு உண்டு. எவ்வளவோ மிரட்டலை பார்த்துட்டோம். துணிவோடு துணிச்சலோட எதையும் எதிர்க்க நாங்கள் தயாராக உள்ளோம். எதற்கும் நாங்கள் அஞ்ச போவதில்லை. எங்களை அஞ்ச, அதாவது மிரட்டுறதுக்கும் அங்க யாரும் கிடையாது. எதுக்கும் நாங்கள் துணிஞ்சுதான் இருக்கோம்.
ரொம்ப நன்றி சார், Success TV க்கு பேட்டி கொடுத்ததுக்கு.
நன்றி, நன்றி, நன்றி.
பொதுமக்களை காக்கும் தமிழக அரசா, இல்லை பொதுமக்களை அழிக்கும் தமிழக அரசா? எப்பொழுது வரும் பதில்?